நல்லா படிக்கிறது நல்ல அறிவு வளர்க்குறதுக்கு, அதை வைத்துக்கொண்டு சமுதாயத்துக்கு நல்லது செய்கிறதுக்கு. அதிகம் படிக்கிறது ஆபத்தா? டாக்டர், அவன் மனைவியும் ஒரு டாக்டர். இந்த செய்தியெல்லாம் படிக்கிற போது மனுஷன் மனுஷனாக இருக்கிறானா? அந்த பொண்ணு அழகான பொண்ணாக தான் இருக்குது. டாக்டர், அவளும் டாக்டர், அவனும் டாக்டர், ரெண்டு பேரும் டாக்டராக பணியாற்றி சம்பாத்தியம் பண்ணி நல்லா தானே வாழ்க்கை இருக்குது, வசதியாக இருக்குது. இவனுக்கு இன்னொரு பொண்ணு மேலே ஆசை. ஏதாவது ஒன்று. இந்த பொண்ணு உடல்நல குறைவாயிடுச்சு, டாக்டருக்கு உடம்பு சரியில்லை, அம்மா வீட்டுக்கு அனுப்புகிறான். அம்மா வீட்டில் இருக்கிற போது அவள் அந்த அம்மா கொஞ்சம் கொஞ்சமாக உடல்நல இழப்பு வந்து செத்து போயிட்டா. டாக்டர் மரணம். இது விசாரணையில் என்ன தெரியுது அப்படின்னு சொன்னால், இது ஒரு சாதாரண செய்தி தான், எல்லாம் படித்த செய்தி தான். விசாரணையில் என்ன தெரிய வந்திருக்குன்னா, தன் மனைவியாக அந்த டாக்டருக்கு மயக்க ஊசியை, உடல்நல குறை சின்ன ஏதோ பிரச்சனை, நான் உனக்கு சத்து ஊசி போடுறேன், விட்டமின் போடுறேன், அது போடுறேன், இது போடுறேன்னு சொல்லி ஸ்லோ பாய்சன் மாதிரி ஒரு மயக்க ஊசியை கொடுத்துட்டே இருந்திருக்கான் இவன், அவளை கொலை செய்கிறதுக்காக. குறிப்பிட்ட காலத்தில் அவன் உயிர் போயிரும் தெரியும் அவனுக்கு. அம்மா வீட்டுக்கு அனுப்பி வச்சுட்டான். அது டாக்டராக இருந்தால் பொண்ணுக்கு தெரியல, கணவன் நம்புவாங்கல்ல, அது இறந்தும் போச்சு. இன்னொரு பெண்ணை காதலிக்கு காதலிச்சிருக்கான், கல்யாணம் பண்ணுறதுக்காக அந்த பொண்ணு தப்பு பண்ணியிருக்கான். அந்த பொண்ணு பிறந்த வீட்டில் வந்து இறந்து போச்சு. சின்ன பொண்ணு தான். மயக்க மருந்து கொஞ்சமாக ஸ்லோ பாய்சன் மாதிரி கொடுத்து கொடுத்து டாக்டர் கொண்டிருக்கான். அப்போது படிப்பதும் அறிவியல் அறிவை வளர்த்துக் கொள்வதும் எதுக்கு? இவன் இவனை டாக்டர்னு சொல்லாமா? மனைவியை விஷ ஊசியை போட்டு கொஞ்சம் கொஞ்சமாக ஸ்லோ பாய்சன் கொடுத்து கொண்டிருக்கான். இவனை நம்பி நோயாளிகள் போனால் என்ன ஆவாங்க? அப்போ ஒரு டாக்டராக இருக்கிறதுக்கோ பெரிய அதிகாரியாக இருக்கிறதுக்கோ படிப்பு மட்டும் முக்கியம் இல்லை, படிப்பை விட பண்பு ரொம்ப முக்கியம். அதனால் இந்த வேலைகளுக்கு தேர்ந்தெடுக்க போது, கல்விக்கு தேர்ந்தெடுக்க போது மார்க்கை மட்டுமே அடிப்படையாக வச்சு தேர்ந்தெடுக்கக்கூடாது. அவன் மனுஷனாக இருக்கான்னு பாருங்கள் முதல்ல. வெறும் மதிப்பெண்ணை மட்டும், மதிப்பெண் நிறையா வாங்கியிருந்தா போதுமா? அதனால் இந்த மதிப்பெண்ணை வைத்து மதிப்பிடுவது தவறுதானோ என்று தோன்றுகிறது.